வணக்கம், உங்கள் ராஜா. நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் இன்று வாசித்து முடித்த புத்தகம் இடக்கை என்ற நாவல். இந்த நாவலை எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள். இந்த கதை, இந்த நாவல் எங்கே தொடங்குது அப்படின்னா, அவுரங்கசீப் அவர்களுடைய அந்த இறுதி கட்டத்தில் தொடங்கி மத்திய இந்தியாவின் சத்கர் நகர் அப்படின்னு அது ஒரு சின்ன அரசு, குறுநில மன்னர் மாதிரி, அங்கே வந்து இது முடிவடையுது. இதில் முக்கியமான கதாபாத்திரங்கள் பார்த்தோம்னா அவுரங்கசீப், பிசாடன். அந்த பிசாடன் தான் வந்து அந்த சத்கர் ஆட்சி செய்கிறவன். அனாம், அது வந்து அனாம்னு ஒரு கேரக்டரு, அது வந்து பேசும் மனித குரங்கு. இது வந்து செஸ் விளையாடுறதுனால இந்த பிசாடன் கூடவே வச்சுருப்பான், அது பேசக்கூடியது. இந்த கதையில் பெரிய ட்விஸ்டே வந்து அந்த மனித குரங்கு தான். ஏன் என்னவென்றால் அந்த மனித குரங்கை சில சதி வேலைகள் செஞ்சு தான் இந்த நாட்டை பிடிக்கிறான். அவன் யாருன்னு கேட்டால் ரெமீஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த ரெமீஸ் வந்து டச்சுக்காரர். இவன் எதுக்கு இங்கே வர்றான்னா வெளிநாட்டு நாய்களை இங்கே வணிகம் செய்கிறதுக்காக வர்றான். இந்தியாவிலே முதன்னு வெளிநாட்டு நாய்களை இறக்குமதி செய்த டச்சுக்காரர் வந்து இந்த ரெமீஸ் தான் சொல்லி இந்த நாவலில் ஐயா குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அச்சையான்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டரு, தூமகேதுன்னு சொல்லி ஒரு கேரக்டரு. அச்சையா யாருன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்புடைய அந்த நெருக்கமான ஒரு ஆலோசகராக, அந்த சட்ட இது அரசுக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு திருநங்கை. ஒரு கூட பிறந்த சகோதரியாகவே ஒரு கட்டத்தில் அவங்க அவுரங்கசீப் வந்து சொல்கிறாரு. அவர்கிட்ட, அந்த அம்மா கிட்ட ஒரு சில பொறுப்பை ஒப்படைக்கிறது அவங்க உயிருக்கே ஆபத்தாக வருது. யாருனாலன்னா அந்த அவுரங்கசீப் வாரிசுகள் அவர்களால. தூமகேதுங்கிறவர் வந்து ஆட்டுத்தோல் வியாபாரம் பண்ணுற ஒரு ஏழை குடும்பத்து ஒரு குடும்ப தலைவர். இவங்க தான் இந்த நாவலுடைய முக்கிய கதாபாத்திரம். அதில் இந்த நாவலில் இறுதி வரைக்கும் வரக்கூடிய கதாபாத்திரம் வந்து இந்த தூமகேது. இவங்க எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, இந்த பிசாடன் வந்து அந்த சத்கரை எந்த அளவுக்கு கொடுங்கோல் ஆட்சி செய்கிறான், அப்புறம் வணிகனாக வந்து இந்த டச்சுக்காரர்கிட்ட கூடவே நண்பனாக இருந்து இந்த குரங்கை வச்சு சதி செய்து எப்படி அந்த நாட்டையே பிடிக்கிறான் அப்படிங்கிறதான் இந்த நாவல். ஒட்டுமொத்த நாவல் ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேறு வேறு பகுதியில் நடக்குது. அச்சையாங்கிறது, அவுரங்கசீப்புங்கிறது வேறு பகுதியில் நடக்குது. இந்த தூமகேது, பிசாடன், இந்த சத்கர் நகரில் இந்த குரங்கு, இதெல்லாம் வந்து வேறு வேறு பகுதியில் நடக்குது. ரொம்ப அற்புதமாக போகுது. நல்லா இருக்குது இந்த நாவல். வாய்ப்பு கிடைத்தா வாசிங்க. இந்த இடக்கைங்கிறது வந்து நீதி மறுக்கப்பட்ட மனிதனுடைய ஒரு துயரத்தை எடுத்து சொல்கிற ஒரு நாவல்னு சொல்லி ஐயா அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த வரலாற்றில் அவங்க கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. எப்படியெல்லாம் கோமாளித்தனமாக ஆட்சி செஞ்சாங்கங்கிறதையும், வெளிநாட்டுக்காரை வந்து எப்படியெல்லாம் அந்த சதி செஞ்சு இந்த நாட்டை பிடிச்சாங்கிறதையும், இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த டச்சுக்காரன் உள்ள என்ட்ரியே பார்த்தீங்கன்னா இறங்கும் போதே நாயோடவும் ரெண்டு அழகிகளையும் கொண்டுட்டு வர்றான். அந்த ரெண்டு அழகிகளை வந்து யாருக்கு பரிசா தர்றான்? அந்த பிசாடனுக்கு, சத்கர் மன்னனுக்கு. அதில் ஒரு அழகியை வந்து இந்த பிசாடன் என்ன பண்ணுறான்னா குரங்குக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். அங்கே தான் இந்த கதையுடைய ட்விஸ்டே நடக்குது. அந்த அழகி இருக்கா இல்லையா, வெளிநாட்டுக்காரி, அவள் சூசைட் பண்ணிவிட்டு இறந்துடுறான். அதுக்கப்புறம் தான் டேர்னிங் பாயிண்ட்டு. அதன் மூலம்தான் அந்த நாட்டே இழக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த நாவல். இது ஒரு பக்கெட்டு. அப்புறம் அந்த தூமகேதை வந்து ஏதோ அந்த ரகசியத்தை அவர்கிட்ட கொடுத்த மாதிரி மாட்டுத்தோல், அது ஆட்டுத்தோலில் எழுதி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதில் ரகசியம் இருக்குன்னு சொல்லி அவனை தவறாக கைது செஞ்சு, இதில் என்னென்னா இந்த பிசாடன் இருக்கான் இல்லையா, அவனுடைய நாடு அந்த சத்கரில் சும்மா சந்தேகத்தின் பேரில் கைது பண்ணிட்டு போனாலுமே விசாரிக்கிறதுக்கே ஒரு 10 வருஷம் குறைஞ்சது பண்ணிடுறாங்க அப்படிங்கிறதான் இந்த விசாரிக்கானையே அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது அப்படிங்கிறத அந்த நாவலுடைய ரொம்ப முக்கியமான மைய கருத்து. அந்த மாதிரி அவங்களுடைய காலம் அதிலே போயிடுது, அப்புறம் தண்டனை கிடச்சிருது, நீதி மறுக்கப்படுதுங்கிறதான் இந்த நாவல். நன்றி, வணக்கம்.